தாம்பரம் மேற்கு பகுதி ஐம்பத்தி ஒன்றாவது வார்டு சார்பாக தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் அவர்களின் ஐம்பதாவது பிறந்தநாளையொட்டி சமபந்தி அன்னதானம் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. தமிழக வெற்றிக் கழகம் பொதுச் செயலாளர் என் ஆனந்த் அவர்களின் ஆலோசனைப்படி செங்கல்பட்டு மேற்கு மாவட்டம் தாம்பரம் மேற்கு பகுதி ஐம்பத்தி ஒன்றாவது வார்டு சார்பாக தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் அவர்களின் ஐம்பதாவது பிறந்தநாளையொட்டி இருநூறு நபர்களுக்கு சமபந்தி அன்னதானம் வழங்கும் நிகழ்ச்சி செங்கல்பட்டு மேற்கு மாவட்ட பொருளாளர் விஜய் தியாகு தலைமையில் கென்னடி மற்றும் விஜய்மணி ஆகியோர் ஏற்பாட்டில் நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக செங்கல்பட்டு மேற்கு மாவட்ட தலைவர் மின்னல்குமார் கலந்து கொண்டு விஜய் அவர்களின் ஐம்பதாவது பிறந்தநாளை முன்னிட்டு குழந்தைகளுடன் கேக் வெட்டி பகிர்ந்து பின்னர் பொதுமக்களுக்கு சமபந்தி வழங்கி சிறப்பித்தனர். உடனி நிகழ்ச்சியில் நாகராஜ், சேசுராஜ், ஸ்ரீதர், பிரகாஷ், சிவா, ரூபன், சரவணன், ராஜா மற்றும் தாம்பரம் மேற்கு பகுதி தலைவர் மணிகண்டன், மாவட்ட அமைப்பாளர் கில்லி கே விஜய், மாவட்ட இணைச் செயலாளர் பாஸ்கர், கௌரவ தலைவர் சங்கர், பெருங்களத்தூர் பகுதி செயலாளர் வேலு, முடிச்சூர் பகுதி தலைவர் மகேஷ், அஸ்தினாபுர பகுதி தலைவர் வெங்கடேஷ், வழக்கறிஞர் பிரிவு ராஜ்குமார், இணையதள அணி சந்தோஷ், ஐம்பத்தி இரண்டாவது வட்ட தலைவர் முத்து மற்றும் தாம்பரம், பெருங்களத்தூர், முடிச்சூர், பல்லாவரம், அஸ்தினாபுரம் பகுதி தமிழக வெற்றிக்கழக நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.
தேங்கண்ணா. கொஞ்சம் போயிட்டு வாங்கண்ணா.
இருக்கட்டும். ஏய், எல்லாம் சாப்பிட்றவங்க மறந்து.
ஏண்ணா ஏண்ணா.
ஏய்,
தாங்காது.
இது போடுங்க.
எல்லாம் கொஞ்சம் ஃபோன் எடுத்துட்டு போயிட்டு வாங்க.